மார்த்தாண்டம் இரும்பு மேம்பாலத்தில் திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள இரும்பு மேம்பாலத்தில் திடீர் பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. மேம்பாலம் சேதமடைந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் லாகேஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் லாகேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பாஷா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் மற்றும் மேம் பார்வதிபுரம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரும்பால் மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டது. இதில் மார்த்தாண்டம் பம்மம் பகுதியிலிருந்து குழித்துறை வெட்டுவன்னி வரை சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இருநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரும்பு பாலம் அமைக்கப்பட்டதுடன் தொடர்ந்து போக்குவரத்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் பாலம் அமைக்க செயல்பாட்டுக்கு வந்த காலத்திலிருந்தே தரமாக அமைக்கப்படவில்லை என பல்வேறு அரசியல் கட்சியினர் தொடர்ந்து கேள்வி எழுப்பியும் குற்றச்சாட்டுகளை எழுப்பி வந்திருந்தனர். எனினும் தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் மட்டுமே நடைபெற்று வந்தது. இந்த சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த பராமரிப்பு பணியை ஏற்படுத்திய நிறுவனம் அந்த பராமரிப்பு பணியை கைவிட்டு பால பாலத்தின் இரு பக்கத்திலும் பகுதிகளால் மழை காலங்களில் தொடர்ந்து பாலத்திலிருந்து சகதிகள் சகதிகளும் தண்ணீரும் மேற்படி கொண்டிருந்த வாகனங்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது இன்று காலை மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் திடீரென, அதாவது பம்மம் பகுதியிலிருந்து பாலத்தில் ஏறும் நுழைவாயில் பகுதியில் திடீரென ஒரு பெரிய பள்ளமானது ஏற்பட்டுள்ளது. அதுபோல் பாலம் உடைந்தது, பள்ளம் ஏற்பட்டு பாலம் உடைந்து கீழே விழுந்துள்ளது. இந்த சூழலில் இந்த பாலத்தில் அமைக்கப்பட்டுள்ள தரமான கம்பி, அதாவது குறிப்பாக இந்த பாலத்தில் முப்பது மில்லிமீட்டர் கம்பி போட வேண்டிய இடத்தில் பதினேழு மில்லிமீட்டர் கம்பிகளை மட்டுமே போடப்பட்டுள்ளதாக கூறி பொதுமக்கள் மற்றும் வாகன அரசியல் கட்சியினர் திடீரென குற்றச்சாட்டுகளை எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து காவல்துறை பகுதியில் குவிந்த காவல்துறையினரிடமும் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இந்த சாலை வழியாக போக்குவரத்து அனுமதிக்க கூடாது எனவும் பாலம் தரமற்றதாக இருப்பதாகவும் ஏற்கனவே உத்தரப்பிரதேஷ் போன்ற பல்வேறு மாநிலங்களில் பாலம் உடைந்து விபத்துக்குள்ளான சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதால் தொடர்ந்து இந்த பாலத்திலும் அதுபோன்ற விபத்துகள் அரங்கேறக்கூடாது என கூறி போக்குவரத்து தடை செய்ய கேட்டுக் கொண்டதால் தொடர்ந்து இந்த பாலம் வழியாக போக்குவரத்தானதும் தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதை பாலத்தின் கீழ்ப்பகுதி இணைப்பு சாலை வழியாக திருவனந்தபுரம் நாகர்கோவில் செல்லும் வாகனங்கள் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த பாலத்தில் அது ஏற்கனவே இந்த பாலம் சேதமடைந்திருந்த சூழலில் தற்போது இந்த பாலத்தில் விபத்து ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளது. பாஷா.
விவரங்களை வழங்கியமைற்காக நன்றி லாகேஷ்.